இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரின் பதினெட்டாவது சீசனில் RCB அணி கோப்பையை வென்று முதன்முறையாக சாதனை படைத்துள்ளது. இதனை கொண்டாட அணி நிர்வாகம் பெங்களூரில் உள்ள சின்னசாமி மைதானத்தில் ஏற்பாடுகள் செய்தனர். அதன் காரணமாக சின்னசாமி மைதானத்தில் அதிகப்படியான ரசிகர்கள் குவிந்தனர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதன் காரணமாக அணி நிர்வாகத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த பிரச்சனைக்கு பிறகு சின்னசாமி மைதானம் பெரிய நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பற்றது என்று அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக சின்னசாமி மைதானம் மூடப்பட்டு ஐபிஎல் தொடரில் வருகிற சீசனில் RCB அணி மூன்று மைதானங்களில் விளையாட உள்ளது. இதன் காரணமாக பிரிட்டனில் உள்ள டைகோ குழுமத்திற்கு சொந்தமாக RCB அணியை விற்க முடிவு செய்தனர். இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் பதினேழாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. RCB அணியின் முதல் தலைவராக மல்லையா இருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது டைகோ குழுமம் இந்த அணியை வாங்கியுள்ளது. கூட்ட நெரிசல் காரணமாக ஏற்பட்ட சம்பவத்தை அடுத்து அந்த குழுமம் அந்த அணியை விற்க முடிவு செய்துள்ளது. சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருக்கும் RCB அணியை இந்தியா மட்டுமல்லாமல் பல நாடுகள் போட்டி போட்டு வாங்குவதற்கு தயாராக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது போன்ற பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.